ஒரு டெனண்ட்டை காலி பண்ணணும், அதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போகலாமா? போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி டெனண்ட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் போலீஸ்காரங்க அதை எடுத்துப்பாங்களா? அதில் என்ன நடக்கும்? இல்லை ஒரு சில ஆளுங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் மூலிமா காலி பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அதை மாதிரி பண்ணவங்க என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுறாங்க? போலீஸ் ஸ்டேஷனில் போய் இதே மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணி பண்ணுறது உத்தமமா? இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ரசியா கலை. இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நீங்கள் வந்து இதே மாதிரி என் டெனண்ட்டை காலி பண்ண மாட்டேங்கிறாரு, அவங்கள காலி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு மனு கொடுத்தீங்கன்னா, அங்கே உள்ள போலீஸ்காரங்க ஒரு நியா ஒரு ஸ்ட்ரைட்டான ஸ்ட்ரைட் ஆஃபீஸராக இருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம், இதெல்லாம் நீங்கள் வந்து ரெண்ட் கண்ட்ரோல் கோர்ட்டுக்கு போங்க, ரெண்டல் அத்தாரிட்டிஸ் போங்க அப்படின்னு சொல்லி உங்களை திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க. இப்போ சில இடங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே சரி நான் கூப்பிட்டு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெனண்ட்டை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு ஏதாவது பேசிக்கிட்டு அவர் ஏதாவது ஒன்று சொல்ல, சார் சார் நான் ஒரு எனக்கு ஒரு டைம் கொடுங்க, நான் வேறு இடம் காலி பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது வார்த்தை கொடுத்துட்டு போவார். ஒரு மாதம் டைம் கொடுங்க, இல்லை மூணு ரெண்டு மாதம் டைம் கொடுங்கன்னு. இப்போ இந்த ரெண்டு மாதம் டைம் கொடுத்தோன்னே இப்போ சரி நான் சார் காலி பண்ணிடுவார் சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, சரி நம்ம போலீஸ்காரங்க நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஹெல்ப் பண்ணணுன்ட்டு சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க. ரெண்டு மாதம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் அவன் வந்து வந்து ஒரு வக்கீலை கூட்டு வந்து வருவார். கோர்ட்டில் வந்து டெனண்ட் வந்துவிட்டு, என்ன சார் இந்த ரெண்ட் கோர்ட்டு பண்ணுற பண்ணுற வேலையெல்லாம் நீங்கள் என்ன சார் இப்போதுலேருந்து பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, இதெல்லாம் ரெண்ட் கண்ட்ரோல் சம்மந்தப்பட்டது, சிவில் மேட்ரு, இதெல்லாம் போலீஸ்காரங்க எப்படி எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அட்வொகேட் வச்சு பேசினாங்கன்னா, அப்புறம் வந்து போலீஸ்காரங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, சார் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, அவர் இது மாதிரி அட்வொகேட்டை கூட்டு வந்துட்டார், இது நீங்கள் போய் கோர்ட்டில் போய் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லி அனுப்புகிறார். இதுக்குன்னு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு வந்துட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறது சிரமம், பார்த்தீங்கன்னா டைமு, அப்புறம் அதுக்காக நீங்கள் எவ்வளோ செலவு பண்ண போகிறீங்கன்றது அது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு டெனண்ட்டை காலி பண்ணுறதுக்கு உள்ள அதிகாரம் போலீஸ்காரங்களுக்கு இருக்கா இல்லை போலீஸ் ஸ்டேஷன் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடையாது. ஒரு டெனண்ட் இருக்காரு காலி பண்ணல அப்படின்னா அவங்க நோட்டீஸ் அனுப்பணும். இல்லைன்னா ரெண்ட் கண்ட்ரோலில் போய் அந்த rent control rent rent authority ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும், ரெண்ட் ரெண்ட் கோர்ட்டில் போயிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணணும், இல்லை சிவில் மேட்டராக கன்வெர்ட் பண்ணால் சிவில் சூட் ஃபைல் பண்ணணும். இதுதான் வந்து சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வழிமுறை. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டுக்கு போனால் வருஷ கணக்கில் ஆகும், அஞ்சு வருஷம் ஆகும், பத்து வருஷம் ஆகும், இழுத்துட்டு போவோம். கோர்ட்டில் எங்கே போய் அலைகிறது, வக்கீலுக்கு எவ்வளோ ஃபீஸ் கொடுக்குறது, கோர்ட்டுக்கு எவ்வளோ அலைகிறது அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க நிறைய பேர், சரி ஒரு லோக்கலில் உள்ள பஞ்சாயத்தில் உள்ள பண்ணுற மாதிரி யாராவது அரசியல்வாதியோ இல்லை அங்கே தெருவில் உள்ள ஒரு ஒரு ரவுடிகள் ஒரு தலைவர் மாதிரி இருக்கிற அவரை போய் அப்ரோச் பண்ணியோ, இல்லை வேறு ஏதாவது முயற்சியில் முயற்சி பண்ணுறாங்க. இப்போ அதனால் நல்லபடியாக காலியாக நடக்கும், நல்ல விஷயம் நடக்குமா இல்லை காலி ஆகுமான்றது வந்து நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஒரு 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 பவர்ஃபுல்லான ஆள், ஒரு அரசியல் செல்வாக்குள்ள ஆள், இல்லை அந்த இடத்துல ஒரு தாதா அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு பேசி காலி பண்ணுப்பா அப்படின்னு சொன்னால் அதை பேச்சை கேட்டு காலி பண்ணி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அந்த அந்த தாதாவுக்கோ அந்த அரசியல் செல்வாக்குள்ள ஆளுக்கோ நீங்கள் எவ்வளோ செலவு பண்ண போகிறீங்கன்றது அது உங்களுக்கும் அது எவ்வளோ என்ன எந்த நிலைமையில போய் முக்கியம்னு சொல்ல முடியாது. அதுக்காக நீங்கள் ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்தாலும் அவங்ககிட்ட அந்த பணம் நடக்கலைன்னா திருப்பி வாங்கவும் முடியாது. ஸோ இதுதான் ஒரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ். போலீஸ் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா சில போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, வாங்க நான் காலி பண்ணி கொடுத்துட்றேன், நான் அதை பண்ணி தர்றேன் இதை பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஒரு சில ராங் ஹோப் கொடுத்து அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிற மாதிரி விசாரித்து ஒரு மிரட்டுற மாதிரி மிரட்டி ஒரு டைம் எழுதி வாங்கிட்டு நான் ஒரு மூணு மாதத்தில் காலி பண்ணிடுறேன் இல்லை ரெண்டு மாதத்தில் காலி பண்ணுறேன்னு டெனன்ட்டு எழுதி வாங்கிறதான் செய்கிறாங்க. பட் அது நடந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம், நடக்கலை அப்படின்னா இன்னும் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ வந்து ரெண்டு மாதம் கழிச்சு டெனண்ட்டு வச்சு டைம் வாங்கிட்டு இன்னும் ரெண்டு மாதம் டைம் வாங்கணும்னு வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா பண்ண முடியாது பாரு ஆனதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா போலீஸ்காரங்களால் அவங்களோட தூக்கி காலி தூக்கி பண்ண முடியுமானா அந்த காலி பண்ணுற அதிகாரம் அவங்களுக்கு கிடையாது. அதே சமயத்தில் ஒரு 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 இழுத்து கொஞ்சம் டைம் எடுத்து டைம் எடுத்து டைம் எடுத்து ஒரு குறிப்பிட்ட கால நாள் கழிச்சு ஒரு அஞ்சு நாலு மாதம் கழிச்சு ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஒரு அட்வொகேட்டை கூட்டு வந்து இந்த மாதிரி மேட்டர்லாம் நீங்கள் எப்படி சார் எடுத்து பண்ணலாம், நீங்கள் இது மாதிரி இந்த டெனண்ட் மேட்டர்லாம் எடுத்து பண்ணிங்கன்னா நாங்கள் I will make போலீஸ்காரங்க மேலே மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், அசஸ் ஏசிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், டிசிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், கமிஷன்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு அட்வொகேட்டை வச்சு ஏதாவது ஸ்டேஷனில் வந்து பேசினாங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஸ்டேஷனில் உள்ள ஆஃபீஸர் என்ன சொல்லுவாங்க, சார் இதெல்லாம் எல்லாம் முடியாது சார், அவங்க ரொம்ப பிரச்சனை பண்ணுறாரு, நீங்கள் கோர்ட்டில் போய் பார்த்துக்கன்னு தான் சொல்லுவார். இப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் அலைஞ்ச டைமு, அதுக்காக நீங்கள் செலவு பண்ணது அதெல்லாம் வந்து கடைசியில் உங்களுக்கு ஒரு வேஸ்ட்டாக போன மாதிரி இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு திருப்பி வாங்க முடியுமான்னா, அதுக்கு ஏதாவது பணம் செலவு பண்ணியிருந்தா கூட திருப்பி கிடைக்குமான்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். இதுதான் ஒரு ரியாலிட்டி. நீங்கள் சொல்லலாம், சிலர் வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்களா சார், அந்த ஸ்டேஷனில் பண்ணியிருக்காங்களா இந்த ஸ்டேஷனில் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க என்ன மாதிரி யுக்தியை கையாளுறாங்க அப்படின்னா கோர்ட் அந்த ஸ்டேஷனில் போயிட்டு எந்த விதமான பெட்டிஷனும் ஃபைல் பண்ணுறதில்ல. அது காலி பண்ணி கொடுங்க, அவர் இத்தனை நாள் இருந்துட்டு இருக்காரு போக மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி யாரும் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறதில்ல. அவங்க என்ன மாதிரி ஒரு டெக்னிக் அடாப்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து they are making it as a criminal. அங்கே வந்து என் கூட சண்டை பிடிச்சாரு, எங்கள் இதை வந்து பிரச்சனை பண்ணார், இல்லை என்னை அடித்தார், இல்லை எங்கள் வீட்டில் உள்ள லேடிஸில் தப்பான போது நடந்து பார்த்தாரு, பாத்ரூமில் எட்டி பார்த்தாரு, இப்படின்னு வேறு மாதிரி ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணி அதை போலீஸ்காரங்களை வச்சு அவங்க மேலே கிரிமினல் கேஸ் போட போகிறேன், நீ ஒழுங்காக பண்ணலைன்னா நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், இல்லை வீட்டில் வந்து நீ தகாத பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிற, இல்லை அங்கே வந்து நீ ஒரு சட்டத்துக்கு புறம்பான ஒரு தொழிலை பண்ணிகிட்டு இருக்க, இல்லை சட்டத்துக்கு புறம்பான ஒரு பொருளை வச்சுருக்க, போதைப் பொருளை வச்சுருக்க அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணி அந்த மாதிரி கூப்பிட்டு விசாரணை பண்ணி இப்படியா பண்ணியிருக்காங்க, ஒழுங்கா காலி பண்ணிட்டு போய்ட்டு, இல்லாட்டி உன் மேலே கேஸை போட்டுற கம்ப்ளைண்ட் இருக்குது, என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி மிரட்டி ஒரு சில இடங்களில் பண்ணதாக ஒரு சில விஷயங்கள் வருது அது. பட் இது எல்லா இடத்துலையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்படி இந்த மாதிரி விஷயங்களில் சக்ஸஸ்ஃபுல் ஆகுதுன்னா, போலீஸ்க்கு அவங்க போலீஸ்காரங்களுக்கும் அந்த அப்ரோச் பண்ணுறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ரேப்போ இருந்து, நான் அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், அதை பண்ணித்தரேன், ரொம்ப அந்த அளவுக்கு எடுத்து பண்ணி கொடுக்குறவங்கன்ற நிலையில் அரசியல் செல்வாக்கு உள்ளவங்க, அந்த இடத்துல பவர்ஃபுல்லாக உள்ளவங்க அதே மாதிரி ஒரு மிஷின் இந்த மிஷினரிஸ் யூஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது நம்ம பார்க்க முடியுது. பட் எல்லா டைம்லேயும் அது ஒர்க் அவுட் ஆகுமான்னு சொன்னீங்கன்னா, அது ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் சில சமயத்தில் பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் டெனண்ட் மேலே ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுத்து தப்பாக பிஹேவ் பண்ணுறாரு, தப்பாக சண்டை போட்டார், இல்லை எங்கள்கிட்ட மிஸ்யூஸ் பண்ணார், மிஸ் ஒரு வீட்டில் லேடிஸை தப்பாக பகல பழந்தார், இல்லை வீட்டில் பாத்ரூம் எட்டி பார்த்தாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அதே மாதிரி கம்ப்ளைண்ட் அவங்க கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸோ உங்களாலையும் உங்களால் மட்டும்தான் போலீஸ்காரங்கிட்ட ஒரு தப்பாக கம்ப்ளைண்ட் கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை வச்சு மிரட்டி வாங்க முடியுன்றது இல்லை. அதே டெக்னிக்கை அவங்க அடாப்ட் பண்ணாங்கன்னா சில இடங்கள் அப்படி தான் நடக்குது. இப்போ ஒரு சில ஒரு ஒரு பக்கம் ஒரு பர்டிகுலர் கேஸில் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஹேண்டிகேப், உடல் ஊனமுற்றவர், அவர் படத்தை வச்சு ஒரு டெனண்ட்டு காலி பண்ணாமல் இருக்கு, வாடகையும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, காலி பண்ணவும் மாட்டேங்கிறாரு. இவர் போய் வாலி வாடகை போய் கேட்க போனால் இடத்த வண்ணப்பா காலி பண்ணுறியா இல்லையா நேரில் போய் கேட்டால், இங்கே வந்து என்ன வந்து மிரட்டுறாரு, தப்பான பிஹேவ் பண்ணுறாரு, எங்களை வீட்டில் லேடிஸ் கிட்ட தப்பான பேச்சு வந்து பேசுகிறாரு, தப்பாக நடந்து போச்சு போகிறான்னு சொல்லி அவங்க டெனண்ட்டை முந்திக்கிட்டு போயிட்டு போலீஸ்காரங்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்போ அவங்க போலீஸ்காரங்க ரெண்டு பேரையும் விசாரணை பண்ணி என்னாச்சு ஏதாச்சுன்றதை பார்த்துட்டு அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ அவங்ககிட்டலாம் அப்ரோச் பண்ணாதப்பா, அவன் வீட்டுக்கு பக்கமே போகாது, உனக்கு என்ன தே உண்டோ லீகலாக என்ன பண்ண முடியுமோ அதை போய் பார்த்து அந்த மாதிரி ஆக்ஷனை கோர்ட்டு மூலியமாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க அட்வைஸ் பண்ணதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணி அவர் பெண் கோர்ட்டில் கேஸ் போட்டார். ஸோ இதனால் நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு சிலர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி நிறைய டெனண்ட்டு என்ன பண்ணுற நிறைய லேண்ட்லார்டு என்ன பண்ணுறாங்க, டெனண்ட் காலி பண்ணலன்னா அதுக்கு தெரிஞ்ச ஒரே ரெமெடி உடனே போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும், அங்கே கம்ப்ளைண்ட் பண்ண நடக்கும்னு நினச்சி நிறைய பேர் அங்கே போய் அப்ரோச் பண்ணி அங்கே டைமை வேஸ்ட் பண்ணி பணத்தை வேஸ்ட் பண்ணி ரொம்ப காலதாமத்தை ஃபுல்லாக தவிச்சிட்டு கடைசியில் அவங்க ஒரு வழி இல்லை சார் நீ கோர்ட்டுக்கு போகணுன்னு சொன்னப்புறம் ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து பண நிறைய பணத்தை செலவு பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஒரு அட்வொகேட்டை போய் பார்க்குறாங்க. ஸோ இதுதான் ரியாலிட்டி. ஸோ போலீஸ்காரங்களுக்கு ஒரு டெனண்ட்டை காலி பண்ணுறதுக்கு அதிகாரம் இல்லை. அதை நான் எல்லோரும் இதுதான் இந்த இதில் நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ அது நட நடத்தி காட்டுறவங்க வந்து ஒரு அது அது அவங்க செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கு, பண செல்வாக்கு, இல்லை அந்த இடத்துல உள்ள ஒரு ஒரு வேறு போலீஸ்காரங்களோட ரேப்பை வச்சு பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் எல்லா இதுக்கும் அது சக்ஸஸ்ஃபுல் ஆகாது.
நீங்கள் உங்கள் முயற்சி பண்ணுறதை முயற்சி பண்ணி பாருங்கள். நேராக ஒரு டெனண்ட்டை காலி பண்ணால் நேரடி டெனண்ட்கிட்டே நேரில் பேசி பாடி எப்போ காலி பண்ணி கொடு வாங்கன்னு ஒரு பேச்சுவார்த்தை மூலம் பேசி பாருங்கள். இல்லை ஒரு மீடியேட்டர் வச்சு பேசி பாருங்கள். அந்த மாதிரி ஏதாவது ஒரு அமிக்கபிளாக செட்டில்மெண்ட் ரீச் ஆச்சுன்னா that is okay. அதுக்கு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் தான் போய் பிடிச்சி நிப்பாட்டணுன்றது அவல நீங்களே நேரடியாக பேசி பார்க்கலாம். இல்லை நீங்கள் ஒரு மீடியேட்டரை வச்சு பேசி பார்க்கலாம். அது ஒரு குறிப்பிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் மட்டும் தான் செலவு பண்ணணும். அதுக்கு மேலே பார்க்க அதுக்கு மேலே தேவையில்லாமல் பெரிய பெரிய லட்சக்கணக்கான பணத்தைகள்லாம் கொடுத்து முயற்சி பண்ணுறதுன்றது வேஸ்ட். நிறைய பேர் அது மாதிரி கொடுத்து ஏமாந்துட்டு இருக்கவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அப்படி உங்களுக்கு அது ச சரியாக நேரடியாக பேசி பார்த்தோ சரியாக வரல, இல்லை ஒரு மீடியேட்டரை வச்சு பேசி பார்த்து சரியாக வரலன்னா உங்களுக்கு இருக்க சரியான ரெமெடி ரெண்ட் கோர்ட்டு தான். கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டு ஃபைல் பண்ணுறது தான் ஒரு சரியான உத்தமமாக இருக்கும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல விரும்புகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ரசியாக் லா டியூப் என்ற தமிழ் சேனலும் ரசியாக் சட்டம் அறிவோம் இன்னொரு சேனலும் இருக்குது. இந்த இதில் ஏராளமான வீடியோ இருக்குது, ஏராளமான பிளேலிஸ்ட் இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் ரசியாக் லா டியூப் அல்லது ரசியாக் லா Sattam Arivom அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு பிடிச்ச சேனலை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே உள்ள பிளேஸில் சம்மந்தப்பட்ட பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். அதுக்குள்ளே ஏராளமான வீடியோ இருக்கும். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருக்கோ, எந்த துறையில் சந்தேகம் இருக்கோ அந்த சம்மந்தப்பட்ட வீடியோ கிளிக் பண்ணி அந்த வீடியோ பாருங்கள். அதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது ச நேர் நேரடியான ஒரு சட்ட ஆலோசனையோ ஃபோன் மூலியமாகவோ நேரடியாக தேவைப்பட்டதுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Subject to my time and availability உங்களுக்கு என்ன என்னால் முடிஞ்ச சட்ட ஆலோசனைகளை முடிஞ்சால் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல டாப்பிக்கோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன் ரசியாக் அலி. நன்றி, வணக்கம்.